வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். சென்னை எஸ்ஆர்எம் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் சீட் வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்தார் மதன் என்பது குற்றச்சாட்டு. கடந்த மே மாதம் எஸ்ஆர்எம் குழும தலைவர் பச்சைமுத்துவிடம் வசூலித்த பணத்தை கொடுத்துவிட்டதாக கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு மாயமானார் மதன். தலைமறைவான மதன் மாணவர்கள் தேவைக்கேற்ப கல்லூரிகளில் படிப்பதற்காக எஸ்ஆர்எம் உள்பட பல கல்லூரிகளில் சீட் வாங்கி கொடுத்து வந்துள்ளார். இது பல ஆண்டுகளாக நடந்து வந்துள்ளது. கடைசியாக இருபதுக்கும் மேற்பட்டவர்களிடம் மருத்துவக் கல்லூரி படிப்பிற்கு சீட் வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுபோக கல்லூரிகளில் சீட் வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த பணங்கள் அனைத்தையும் எஸ்ஆர்எம் மற்றும் எம்ஜிஎம்மிலும் கொடுத்துள்ளதாகவும் தான் எழுதி கொடுத்த சீட்டுகளை கொண்டு சென்று அந்த பணங்களை வாங்கிக் கொள்ளலாம் என்றும் குறுஞ்செய்தியில் மதன் தெரிவித்திருந்தார். மதனிடம் கொடுத்த பணங்கள் யாவும் இந்த இரண்டு நிறுவனங்களிலும் இருப்பதாக அந்த செய்தி மூலம் தெரிய வந்தது. ஆனால் இதனை அடுத்து மதன் எங்கே என்ற கேள்வி எழுந்தது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. மதனின் தாயார் தங்கமும் ஆட்கொணர்வு வழக்கும் தொடர்ந்தார். இவ்வழக்கில் மதனை கைது செய்ய அடுத்தடுத்து போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கெடு விதித்தது. இந்த நிலையில் திருப்பூரில் பெண் ஒருவருடன் ரகசிய அறையில் பதுங்கியிருந்த மதனை சென்னை போலீசார் இன்று கைது செய்தனர். இவ்வளவு நாளாக தேடப்பட்டு வந்த மதன் அவர்கள் அம்பத்தூர் துணை கமிஷனர் சுதாகர் தலைமையிலான போலீசார் தனியாக விசாரித்து மதன் அவர்களை திருப்பூரில் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.